அம்பிகையை கொண்டாடும் நவராத்திரிகள் பல உண்டு. சாரதா நவராத்திரி, பிரம்ம நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, கிருஷ்ண நவராத்திரி, ரிஷி நவராத்திரி, வசந்த நவராத்திரி, தேவ நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, பஞ்சகல்ப நவராத்திரி, பாக்கிய நவராத்திரி, போக நவராத்திரி, தாத்பர்ய நவராத்திரி, சர்க்குரு நவராத்திரி, தேவதா நவராத்திரி என அநேகம் உண்டு. இவ்வளவு நவராத்திரிகள் இருந்தாலும் எங்கள் வீடுகளில் கொலு வைக்கும் வழக்கம் இல்லை, கொலு வைக்க இடவசதியும் இல்லை. எங்களால் நவராத்திரி விரதம் இருந்து அம்பாளின் அருளை பெற முடியாதா என ஏங்குபவர்கள் பலரும் உள்ளனர். கொலு வைக்காமலும் நவராத்திரி விரதம் இருந்து அம்பாளின் அருளை பெறுவதுடன் கொலு வைத்ததற்கு இணையான பலனையும் பெற நமது ஆன்றோர்கள் வழிகளை சொல்லி உள்ளனர். வீட்டிலேயே மிக எளிய முறையில் இந்த விரதத்தினை மேற்கொள்ள முடியும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொலு துவங்கும் நாள் பற்றி பார்த்துடலாம். ஒவ்வொரு ஆண்டும் மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை துவங்கி தசமி திதி வரையிலான 10 நாட்களில் நவராத்திரி பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை கொண்டாடப்பட உள்ளது. இதைத் தொடர்ந்து அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை துவங்கி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் 11ஆம் தேதி துர்காஷ்டமி அல்லது சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி விழா கொண்டாடப்பட உள்ளது. கொலு வைக்காமல் நவராத்திரி வழிபாடு செய்பவர்கள் 3 வழிகளில் வழிபடலாம். ஒன்று, அகண்ட தீபம் ஏற்றி வழிபடலாம். இரண்டாவது, கலசம் வைத்து வழிபடலாம். மூன்றாவது முறையாக படம் வைத்து வழிபடலாம். இந்த முறைகளில் வழிபடுபவர்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் தினமும் ஒரு நைவேத்தியம் படைத்து அம்பிகையை வழிபடலாம். நைவேத்தியம் வைத்து படைப்பது மாலை வேளையில் செய்வது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இவ்வாறு நவராத்திரி விரதம் இருக்க நினைப்பவர்கள் தங்களின் பூஜை அறையில் ஒரு மனை பலகையில் தலைவாழை இலை அல்லது தையல் இலையை பரப்பி அதன் மீது நெல் மணிகள் அல்லது பச்சரிசியை பரப்பி அகண்ட தீபம் ஏற்றி வழிபடலாம். அது என்ன அகண்ட தீபம்? அணையாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தீபத்திற்கு அகண்ட தீபம் என்று பெயர். அகண்ட தீபம் ஏற்ற நினைப்பவர்கள் மண்ணினால் ஆன ஒரு பெரிய அகல் விளக்கை வாங்கி முதல் நாளே தண்ணீரில் ஊற வைத்து விட வேண்டும். அடுத்த நாள் அதை எடுத்து நன்றாக காய வைத்து அதில் 9 நாட்களும் எரியக்கூடிய வகையில் நீளமான திரியிட்டு விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யினால் இந்த விளக்கை ஏற்றுவது சிறப்பு. இரவிலும் தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனால்தான் பெரிய அகல் விளக்கில் இந்த அகண்ட தீபத்தை ஏற்றுகிறார்கள். இந்த அகண்ட தீபத்தையே 9 நாட்களும் அம்மனாக பாவித்து வணங்க வேண்டும். இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டால் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என வள்ளலார் கூறியபடி ஒளிமயமான இறைவன் தீபத்தில் வீற்றிருந்து அருள் புரிவார். ஏற்கனவே நவராத்திரியில் 2 நாட்கள் முடிந்து விட்டதே, இனி விரதத்தை துவங்கலாமா என்றால் நிச்சயம் துவங்கலாம். இதுவரை அகண்ட தீபம் பற்றி தெரியாதவர்களும் நவராத்திரி விரதத்தை இருக்கலாம். அடுத்து கலச வழிபாடு. கலசத்தில் இரு வகை உண்டு. ஒன்று நீர்க்கலசம், மற்றொன்று அரிசி வைத்து வைக்கக்கூடிய பூரண கலசம். எவர் சில்வர் தவிர்த்த வெள்ளி, செப்பு, பித்தளை, மண்ணால் செய்யப்பட்டதாக கூட இருக்கலாம். இந்த கலச சொம்பில் நீர் முக்கால் பாகம், தேங்காய் படாதவாறு வைக்க வேண்டும். இந்த கலச நீரில் 2 மூடி கடல் தண்ணீர் அல்லது புனித நீர் ஏதேனும் இருந்தால் சேர்த்து கொள்ளலாம். இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய். நீர் கலசமாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் பொடி செஞ்சு போட்டுக்கலாம். அப்படி நீர் கலசம் இல்லை, கலசத்தில் பச்சரிசி தான் நாங்கள் பரப்பி வைக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் முழுசாக அப்படியே போடலாம். இதோட நம்ம கிட்ட இருக்கிற கோல்டு காயின், வெள்ளி காயின் இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் இருந்தால் போட்டுக்கலாம். கலசத்தில் நாம் வைக்கும் தேங்காய் மட்டை தேங்காயாக இருந்தால் மஞ்சள், சந்தனம் பொட்டு வைத்தால் போதும். அதுவே உரித்த தேங்காயாக இருக்கும் பட்சத்தில் தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூச வேண்டும். பிறகு சந்தன குங்குமம் இட வேண்டும். மாவிலை கொத்து குறைந்தபட்சம் 5 இலை கொண்ட மாவிலை கொத்தாக இருக்க வேண்டும். இந்த கலசத்தை அப்படியே தரையில் வைக்கக்கூடாது. கலசத்தை பச்சரிசி நிரப்பிய தாம்பாளத்தட்டில் ஓம் என்று எழுதி அல்லது குல தெய்வங்களுக்குரிய மூல மந்திரத்தை எழுதி வைக்க வேண்டும். எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனால் நாங்களும் நவராத்திரியை கொண்டாட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டில் என்ன அம்மன் ஃபோட்டோ இருக்கிறதோ, அதாவது கருமாரி, மீனாட்சி, காமாட்சி எந்த படம் இருக்கிறதோ அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அதை அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு மணப்பலகை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு தாம்பாளத்தட்டு வச்சு அந்த தாம்பாளத்தட்டில் பச்சரிசி, சிறு பருப்பு, அதாவது பயத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பருப்பு கொஞ்சமாக கலந்து பச்சரிசியை ஃபுல்லாக பரப்பி அதில் கொஞ்சமாக பைத்தம் பருப்பு கலந்து அதில் ஓம் அப்படின்னு எழுதி, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய குலதெய்வ மந்திரத்தை ஒன்று எழுதி அந்த தாம்பாளத்தட்டில் அந்த அம்மன் ஃபோட்டோவை 9 நாட்களும் நவராத்திரி முடிய 9 நாட்களும் வைத்து அம்மனாகவே பாவித்து வணங்க வேண்டும். அகண்ட தீப வழிபாடாக இருந்தாலும் சரி, கலச வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது அம்மனின் திருவுருவ படத்தையே அம்மனாக பாவித்து வழிபடுவதாக இருந்தாலும் சரி, நித்திய நைவேத்தியங்கள், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒரு நைவேத்தியம், ஒரு மலர், ஓர் கோலம் என்று குறிப்பாக சொல்லப்பட்டுள்ளதோ அந்த முறை வழிபட வேண்டும். நவராத்திரி 9 நாட்களும் அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன வடிவம், என்னென்ன நிறங்கள், என்ன மலர்கள், என்ன கோலங்கள் என்பதை பற்றி நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. கொலு வைக்காதவர்களுக்கும், அதாவது அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள், கலசம் வைத்து வழிபடுபவர்கள், படம் மட்டும் வைத்து வழிபடுபவர்களுக்கும் இந்த வழிபாடே பொருந்தும். இவ்வளவு நேரம் நவராத்திரி கொலு என்றைக்கு ஆரம்பிக்கிறது, என்னைக்கு முடியுதுன்றதை பார்த்தோம். அடுத்து எவ்வாறெல்லாம் வழிபடலாம் என்பதையும் பார்த்தோம். இப்போ வழிபாடு எப்போது ஆரம்பிப்பது, எப்போது முடிப்பது என்பதை பார்க்கலாம். கொலு வைக்காதவர்கள், அதாவது அகண்ட தீபம், கலசம், படம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நான் மேற்கூறியவாறு வழிபாடு தொடங்குவது சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் சுக்ரஹோரையில் காலை 9 முதல் 10 மணிக்குள் அல்லது 10:45 முதல் 11:45க்குள் வழிபாடு ஆரம்பித்தல் சிறப்பு. நவராத்திரியின் இறுதி நாளான 11/10/2024 அன்று அகண்ட தீபமாக இருந்தால் அன்று மாலை 9 மணிக்கு மேல் குளிர்வித்து விடலாம். அல்லது படமாக இருந்தால் ஏற்கனவே இருந்த இடத்திலேயே எடுத்து வைத்து விடலாம். அரிசி கலசமாக இருக்கும் பட்சத்தில் நாம் ஏற்கனவே அரிசி வைத்திருக்கும் பாத்திரம் அல்லது ட்ரம்மில் வைத்து பிரித்து தேவையான பொருட்களை உபயோகப்படுத்தி கொண்டு தேவைப்படாத பொருட்களை ஒரு ஓரமாக வைத்திருந்து அடுத்த நாள் காலை பூஜை அறை குப்பைகளுடன் சேர்த்து விடலாம். நீர் கலசமாக இருக்கும் பட்சத்தில் நீரினை நம் வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மீதம் உள்ள நீரினை அடுத்த நாள் காலை நம் வீட்டிற்கு உள்ள செடிகளில் ஊற்றிவிடலாம் அல்லது கால்படாத இடத்தில் ஊற்றிவிடலாம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.